Ambulimama kathaigal.
சிங்கி போங்காவின் சிறப்பு பரிசு. அகிலங்களை எல்லாம் படைக்கிற சிங்கி போங்கா பூ உலக படைக்க நினைச்சாரு. அதை படைச்சதுக்கப்புறம் ஆண்கள், பெண்கள், பறவைகள், மிருகங்கள்னு எல்லாம் படைச்சி மரங்களையும் வயல்களையும் கொடுத்தாரு. அத்தோட சூரியனையும் கொடுத்தாரு. சிங்கிங்கிற பெயர்ல உள்ள சூரியன் தான் எல்லாத்துக்கும் முக்கியமானது. அது எல்லாருக்கும் வெப்பத்தையும் வெளிச்சத்தையும் கொடுத்து வந்தது. அது மரம், செடி, கொடிகளை வளர செஞ்சுது. மலர்களை விரிச்சு காய்களை பழுக்க செஞ்சுது. வயல்களை பசுமையோட இருக்க செஞ்சு மழையையும் கொடுத்தது. எல்லோருக்கும் உணவு கிடைத்தது பார்த்து சிங்கி பொங்கா திருப்தி அடைஞ்சு புன்னகை புரிஞ்சாரு. சூரியன் இரவு பகல்னு இல்லாம எப்பவும் ஒளி கொடுத்தது. அதனால மக்கள் களைச்சு போற வரைக்கும் வேலை செஞ்சாங்க. வேலை செய்யவோ அல்லது ஓய்வெடுக்கவோ ஒரு குறிப்பிட்ட நேரம்னு இல்லவே இல்லை. வேலை, ஓய்வு, சாப்பாடுன்னு எல்லாம் அவங்க அவங்க நினைச்ச நேரத்துல நடந்துகிட்டு இருந்தது. ஒரு நாள் சிங்கி பொங்கா பூவுலக பார்க்க வந்தாரு. அவர் வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒருத்தன் கிட்ட, நீ எப்போ இந்த வயலை உழுதன்னு கேட்டாரு. இன்னைக்கு தான்னு சொன்னான். இன்னொருத்தன் கிட்ட அந்த பள்ளத்தை எப்ப தோண்டினேன்னு கேட்டாரு. அவனும் இன்னைக்கு தான்னு சொன்னான். வேற ஒருத்தன் கிட்ட நீ எப்போ பாத்தி கட்டுனேன்னு கேட்டோன்னே அவனும் இன்னைக்கு தான்னு பதில் கொடுத்தான். அவன் பக்கத்துல நின்ன ஒருத்தன், ஏன் கேக்குறீங்க, எல்லாமே இன்னைக்கு தான் நடக்குதுன்னு சொன்னான். அங்கிருந்து போன சிங்கி போங்கா ஒரு குழந்தையோட ஒரு பெண்மணி வர்றத பார்த்தாரு. அவகிட்ட அந்த குழந்தை எப்ப பிறந்ததுன்னு கேட்டோன்னே அவளும் இன்னைக்குதான்னு சொன்னா. அப்படியே அவர் யார்கிட்ட கேட்டாலும் இன்னைக்குங்கிற பதில் தான் கிடைச்சது. அப்போ அவர், இங்க உள்ளவங்களுக்கு காலத்தோட அளவு தெரியல, இரவு பகல்னா என்னன்னே தெரியல, அதுக்கு ஒரு வழி செய்யணும்னு தீர்மானிச்சுக்கிட்டாரு. அவர் சூரியனை கூப்பிட்டு, இனிமே நீ மாலையில மறைஞ்சி காலையில தான் உதிக்கணும், அப்பதான் மக்கள் இருட்டுல வேலை செய்ய மாட்டாங்க, அது ஓய்வு எடுக்கும் நேரம்னு புரிஞ்சுக்குவாங்க, நீ காலையில தோன்றினோன்னு அது மறுநாள்னு தெரிஞ்சுக்குவாங்கன்னு சொன்னாரு. சூரியனும் அப்படியே செய்யறதா சொன்னான். அன்னைக்கு சாயங்காலமே மறைஞ்சான். உலகம் இருண்டுச்சு. மக்களுக்கு அதுக்கு காரணம் தெரியல. சிலர் ஓடினாங்க, சிலர் விழுந்தாங்க. குழந்தைகள் விளையாடிக்கிட்டு இருக்கப்பவே மரங்கள்ல இருந்து உருண்டாங்க. பெண்கள் பாத்திரங்களை போட்டு உடைச்சாங்க. யாருக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அப்போ அவங்கள முதியவர், எல்லோரும் படுத்து ஓய்வெடுங்க, இருட்டுல நம்ம எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் இரவுங்கிறது ஓய்வெடுக்கிற நேரமா மாறினது. மக்கள் எப்பவும் வேலைன்னு இல்லாம இருட்டுனோன ஓய்வுன்னு நினைச்சு மகிழ்ந்தாங்க. இரவுல நட்சத்திரங்களை தவிர வேற ஏதோ அவங்க கண்ணுக்கு தென்படல. இருட்டுல முட்டி மோதி இடறி விழுறது அன்றாட நிகழ்ச்சி. இதனால குழப்பம்தான் வந்தது. அப்போ சிங்கி பொங்கா வந்து மக்களை பார்த்து, இரவு பகல் ஏற்பட்டதுக்கு அப்புறம் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டாரு. அவங்களும் காலையில இருந்து மாலை வரைக்கும் எல்லாம் சரிதான், ஆனா இருட்டுன பிறகு எங்களால எதையுமே பார்க்க முடியல, அதனால இரவுலையும் சூரியன் வந்தாதான் நல்லதுன்னு சொன்னாங்க. சிங்கி பொங்காவோ, இரவுல சூரியன் வரமாட்டான், அவன் ஒவ்வொரு நாள் மாலையிலையும் மறையணும், அவனுக்கு பதிலா வெப்பம் இல்லாம இரவுல வெளிச்சம் கொடுக்கற சந்திரனை கொடுக்கறேன், அவனோட வெளிச்சத்தினால நீங்க எதையும் பார்க்க முடியும், ஆனா வேலை செய்ய முடியாது, இதனால நீங்க விழவோ தட்டு தடுமாறவோ மாட்டீங்கன்னு சொல்லி சந்திரனை கொடுத்தாரு.
இரவுல சந்திரன் வானத்துல இருந்துகிட்டு ஒளி கொடுத்தான். அவனோட ஒளி சூரியனது ஒளியை விட மங்கலா இருந்தது. வெப்பம் இல்லாம குளிர்ச்சியாவும் இருந்தது. பகல்ல சூரியன், இரவுல சந்திரன்னு பகல் இரவு ஏற்பட்டோன்னே மக்கள் குறிச்ச காலத்துல வேலை ஓய்வுன்னு மகிழ்ச்சியோட இருக்க ஆரம்பிச்சாங்க. அப்பத்துல இருந்து அவங்களுக்கு நேரத்தோட அளவு தெரிஞ்சுது. சூரியன் தோன்றினோன்னு அது காலைன்னும், அது மேற்குல மறைஞ்சோன மாலைன்னும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் இருள் பரவுனோன்னு அது இரவுன்னு சொன்னாங்க. சூரிய வெளிச்சத்துல பகல்ல வேலை செஞ்சுட்டு இரவுல குளிர்ந்த நிலா வெளிச்சத்துல ஓய்வெடுத்து வர ஆரம்பிச்சாங்க. இப்படியே அவங்க இரவையும் பகலையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க.